கௌரி, நீ சொல்ல சொல்ல எனக்கே ஒரு மாதிரி நம்பிக்கை வருது.
அது மட்டும் இல்லாம ஐஸ்கிரீம் கடையில இருந்து உன்னை வீணா அம்மாவும் மத்தவங்களும் தான் கார்ல கூட்டிட்டு போனாங்க. ஆனா அவங்க எல்லாரும் உன்னை கூட்டிட்டு போகவே இல்லைன்னு கோர்ட்ல சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கங்கிற உண்மையும் கனகா வந்தா கண்டிப்பா தெரிஞ்சிடும். இது எல்லாத்துக்குமே விட தெரியணும்னா கனகா வரணும். வேதவல்லி அம்மா சொன்ன மாதிரி கண்டிப்பா கனகா வருவா. நீ எதை பத்தியும் கவலைப்படாத.
நாங்க கனகாவை தேடி போனதுனால தானே இவ்ளோ பிரச்சனையும் வந்துச்சு.
இனிமே நீ அவளை தேடி போகவே வேண்டாம். கனகாவே உன்னை தேடி வருவா. இடியும் மின்னலையும் பாத்தியா? நாம ஒரு விஷயத்த பத்தி பேசுறப்ப இடி மின்னல் வெட்டுனா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்குமா? துர்கா, நான் ஒரு விஷயம் சொன்னா கேப்பியா?
என்ன கௌரி?
நம்மளோட ஊர் திருவிழால தீக்குண்டம் இறங்குற விசேஷம் நடக்க போகுது. சின்னையாவும் ஊர்ல இல்ல, அவர் வர்றதுக்குள்ள நாம மட்டும் போயிட்டு வந்துடலாம். நீயும் ஊருக்கு வந்தனா உன் மனசுக்கும் ஆறுதலா இருக்கும்ல.
வேண்டா கௌரி, வீட்டுல சின்னையா வேற இல்ல. அதுவும் இல்லாம நம்ம குடும்பமே என்கிட்ட முகம் கொடுத்து பேசிக்கிறதும் இல்ல. என் மொத்த குடும்பமும் நான் துர்காவே இல்லைன்னு என்னை ஒதுக்கி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட போய் நான் ஊருக்கு போறேன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏன் சொல்ல முடியாது? என் கூட வா, நான் உங்ககிட்ட பேசுறேன்.
ஆ, இல்ல கௌரி, நீ கேட்டு உன்னை ஏதாவது சொல்லிட போறாங்க. நானே கேட்டுட்டு வரேன். நீ சத்யாக்கோட ரூமுக்கு போ.
ம் சரி, போய் கேட்டுட்டு வா.
ம்.